அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா. ஒரு தெய்வங்கள் இடத்துல மட்டும் இல்ல.
இப்போ எல்லா ஆன்மீகவாதிகளும் இது குறித்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அந்த மக்கள் செஞ்ச பாவம் தான் அவங்க இப்படி அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. என்னதான் அவங்க சொன்னாலுமே வந்து சின்ன குழந்தைங்க எல்லாம் இறந்து போயிருக்காங்கல்ல மேம், அந்த கருத்து எப்படி ஏற்க முடியும்?
கண்டிப்பாமா. இப்ப நாம சொல்றது பார்த்தோம்னா, இந்த உலகத்திலேயே திருவண்ணாமலையில மட்டும்தான் மழை சரிஞ்சு ஏழே ஏழு உயிர் போச்சா? இல்ல. பாலஸ்தீன், இஸ்ரேல், எத்தனை நாடுகள் நம்ம லைனா சொல்லிக்கினே போலாம்.
இப்போ நம்ம வந்து திருச்செந்தூர் பத்தியும் பேசும்போது அங்க போன டிசம்பர் மாசம் வந்து இந்த திருச்செந்தூர் கோவிலுக்குள்ளேயே கடல் தண்ணி வந்ததை பார்த்தோம். அதே மாதிரி இந்த வருஷம் புயலுக்கும் வந்து கடல் உள்வாங்கிறத பாக்குறோம். கடல் உள்வாங்குது அப்படின்னாலே வந்து அது சுனாமிக்கான அறிகுறியா தான் பார்க்கப்படுது. அப்போ அந்த திருச்செந்தூர் கடல் வந்து சுனாமி வர்றதுக்கான ஒரு அறிகுறியை உணர்த்துதா மேம்?
அதனால நான்லாம் வந்து அந்த அம்மா தான் வேண்டாம், அம்மா தாயே அந்த மாதிரி திருப்பி சுனாமி எல்லாம் வர வச்சிடாதம்மா, நான் வேற கடல் பக்கத்துல தான் இருக்கிறேன், மொத்தமா போயிட வேண்டியதுதான் சொல்லிட்டு. எதுக்கு சொல்றது, இது நம்ம ரொம்ப காமெடியா இருந்தா கூட அந்த டைம்ல உலகமே வந்து அரண்டு ஒரு விஷயம், புரியுதா? எல்லா இடத்துலயுமே வருது, எல்லா இடத்துலயும் ஆரம்பிச்சு. இப்ப பாத்தீங்கன்னா கேரளால வயநாடு காட்ஸ் ஓன் கண்ட்ரி சொல்றோம். பட் ஆனா அங்கேயே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து போய் நிக்குது. என்ன சொல்றீங்க, மலை சரிவு ஏற்பட்டது, எல்லாமே வந்து அபத்தம் அங்க நடக்குது. ஏன்னா தெய்வங்களை தெய்வமா பார்க்கணுமா, தெய்வங்களை நம்மளோட பெத்த தாய் தங்கம் தந்தை மாதிரியும், நம்ம விநாயகர் முருகர் வந்து நம்மளோட அண்ணன் தம்பிங்க மாதிரியும், நம்ம சொந்த பந்தங்களை மாதிரியும் இருந்தாதான் அந்த பக்தியின் நிலை வந்து ஒண்ணு கரெக்டா இருக்கும். அந்த ஆன்மீகம் என்பது அதுதான் தவிர்த்து நாம போயிட்டு ஒரு விஷயத்தை கத்துறதோ கொல்லறதோ இல்ல வேற ஏதாவது வந்து அவங்கள வந்து துஷ்டமா பேசுறதோ அவங்கள போய் தவறுதலா பேசுறதோ அது அப்படியே நம்மளுக்கு தான் திருப்பி வரும். நம்ம எதை சொல்றோமோ எதை விதைக்கிறோமோ அதுதான் நம்ம அறுவடை பண்ணுவோம். தெய்வங்கள் வந்து சாதாரண சக்தி இல்லம்மா. அந்த சராசங்களை படிச்சு 7 14 புவனங்களை படிச்சு அதை பாதத்தை ஒரு தூசு கூட நம்ம கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இப்ப கூட சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து ஐயப்பன் பாட்டை வந்து பாடியிருப்பா. ஸோ இதெல்லாம் ஐயப்பன் பக்தருக்கு எவ்வளவு ஒரு மன கஷ்டம் இருக்கும். நான் சொல்றேன், எத்தனையோ பெண்கள்மா, எனக்கு தெரிஞ்ச பெண்கள் நம்ம கோயில்ல வரவங்க எவ்வளோ பேர் சொல்லுவாங்க, அம்மா நாங்க ஐயப்பன் மாலை வந்தா எங்க வீட்டுக்காரர் வந்து மாலை போட்டோம்னா அவ்வளோ ஒரு பக்தியா நாங்க இருப்போம்மா. பக்திக்கு தான் அங்க வேலை. நீ மலை ஏறி மலை ஏறாம போ, கோவிலுக்கு போ, கோயிலுக்கு போமா, ஒன்றும் இல்லைம்மா. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த கொரோனா டைம் வந்தது, உலகத்தையே ஆட்டி படைச்சது, உண்மையா இல்லையா?
நிச்சயமா.
எத்தனையோ பேர் சூறையாடிச்சு, காவுகளை சூறையாடிச்சு. ஆனா எத்தனையோ கோவில்கள், மசூதிகள், கிறிஸ்துவங்கள் இருந்து கூட எதுவுமே கதவை திறக்கல, எல்லாம் கதவும் முடிந்தது. ஆனா ஒரு ஒரு வீடும் கோயிலா மாறுச்சு.
உண்மையா இல்லையா? ஒரு ஒரு வீட்லயும் விளக்கேத்தி அந்த மாதிரி விரதம் இருந்து அந்த மாதிரி பூஜித்தாங்க. இந்த உலகம் நல்லா இருக்கணும், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். அதுதான் பக்தி. நம்ம போய் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனா நம்ம போனாலும் சரியா பண்றோமா? ஒன்றும் இல்லை. இப்போ சமீபத்துல வந்து எனக்கு திருவண்ணாமலையில நிறைய பேர் வருவாங்க நம்ம கோயிலுக்கு. அப்ப நான் கேட்பேன், இந்த மாதிரி வந்து எப்பவுமே உங்க கோயில் இப்படிதான் கூட்டமாவே இருக்குமா சொல்லிட்டு. அவங்க சொல்றாங்க, அம்மா இல்லைம்மா, இப்போதாம்மா சமீப காலத்துல வந்து இந்த பௌர்ணமி பௌர்ணமி கூட்டமாயிடுச்சு அம்மா. அண்ணாமலையர் வந்து என்னைக்கு சுத்தினாலும் அந்த பலன்தாம்மா.
அந்த கிரிவல நாள் மட்டும் இல்லாம எப்ப சுத்தினாலும் அந்த பலன்.
எப்ப சுத்தினாலும், அதாவது பௌர்ணமி மட்டும் இல்லம்மா, என்னைக்கு சுத்தினாலும் சிவம் சிவம் தானே. அதையே ஃபர்ஸ்ட் ஏத்துக்க மறுக்குது மனம். அப்ப எப்படி நீ சிவனை நாடி போவேன்? நான் கேட்கிறேன், உண்மையா இல்லையா? நானும் தான் போவேம்மா. நான் திதி பார்க்க மாட்டேன், நேரம் பார்க்க மாட்டேன், காலம் பார்க்க மாட்டேன், எதையுமே நான் பார்க்க மாட்டேன். திடீர்னு எனக்கு போகணும்னு தோணுச்சுன்னா போவேன், சிவனை பார்ப்பேன், அங்கே இருக்கிற குபேர லிங்கத்தையும் யமலிங்கத்தையும் பார்ப்பேன். ஏன் நான் யமலிங்கத்தையும் குபேர லிங்கத்தையும் பார்ப்பேன்னா, நம்ம மாந்திரிக பூஜையில் இருக்கிறதால எத்தனையோ பிரேதாத்மாக்கள், எத்தனையோ ஆத்மாக்களை வந்து நம்ம அடக்குவோம், எத்தனையோ ஆத்மாக்கள் நம்ம வந்து முக்தி கொடுக்கறதுக்காக அம்மா கிட்ட நம்ம போராடுவோம். அப்போ அதனால அந்த யமலிங்கத்துக்கு நிற்க போவோம். அதே மாதிரி இங்க யார் வந்தாலும் செல்வ செழிப்பாயிடுவாங்க. ஏன்னா நம்ம கைராசி அந்த மாதிரி அந்த அதை கொடுத்தாலும் அது அதனால அந்த குபேரலிங்கத்துக்கு போவேன். ஏன்னா எத்தனை பேரோ வந்து இங்க வரவங்களெல்லாம் விரதம் வந்து அந்த பூஜையை அட்டன் பண்ண சொல்ல இது வரைக்கும் யாருமே தோட்டதா சரித்திரமே இல்லை. அது நீயும் பார்த்துருக்க, எவ்வளோ விஷயமும் நம்மள பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து அந்த பராசக்தியோட அனுகிரகம் தான். அதனால எப்போ போனாலும் போவேன். நீ நம்ப மாட்டேன், முன்னாடிலாம் நான் சின்ன வயசுல இருக்க சொல்ல நடந்தது ஓட, இப்போ என்னால் முடியல. அதனால கார்ல கண்ணாடி திறந்துட்டு பரமேஸ்வரன் மனசார நினைச்சிட்டு அப்படியே கார்ல ஒரு சுத்தி சுத்தி வந்துருவோம், அவ்வளவுதான். பக்தி அதுதான், புரியுதா? அந்த கூட்டத்தை தான் போகணும், அந்த பௌர்ணமி போகணும். அது ரொம்ப தவறு. எப்போ வேணாலும் அவரை பார்க்கலாம். அதால உலகத்துல எத்தனையோ கோயில்கள், எத்தனையோ ஆலயங்கள், எத்தனையோ தேவிகள், எந்த சாஸ்திரத்துலையுமே நினைத்தால் முக்தின்னு யாருமே சொன்னதே இல்லை. அப்படின்னு அர்த்தம், நீ நினைத்த மாத்திரத்துல முக்தி. நீ ஏன் அங்க போய் சாகணும்? நீ ஏன் அங்க போய் சூசைட் பண்ணிக்கணும்? நீ ஏன் ஒரு எவனோ வந்து உன்னை கழுத்தறுக்க சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் நிக்கணும்? உண்மைதானே? நினைத்தாலே முக்தி. பரமேஸ்வரா ஓம் நம சிவயா அருணாச்சலேஸ்வரா சொல்லி நினைச்சாலே உனக்கு முக்தின்னு சொல்றப்போ அப்போ ஆத்ம சரீரத்தை தான் தெய்வம் கேக்குது. நீ இருக்கிறதுக்கு நான் வந்துடுறேன், நீ ஆனா உண்மையா இல்லையா? இது நம்ம பண்றோமா? இதை தவிர்த்து எல்லாமே பண்ணின்னு இருக்கிறோம். எவன் சூனி வைப்பான், எவன் மந்திரம் வைப்பான், எவன் வசியம் பண்ணுவான், எவன் நம்ம அவனை அழிக்கணும், இவனை அழிக்கணும், இவனை தூக்கி சாப்பிடணும், இவனை தூக்கி மிதிக்கணும், ஐயோ அவனாக போட்டு படல, அவ புருஷன் வெளிநாட்டுக்கு போயிட்டானே, இவன் புள்ளை இவங்க படிக்கிறானே, அந்த மாதிரி எண்ணங்கள், தீய எண்ணங்கள் அழிக்கத்தான் இவன் இருக்கிறான். புரியுதா உனக்கு? பரமேஸ்வரன் சமம். உனக்கும் அப்பந்தான், எனக்கும் அப்பந்தான், இந்த ஜீவராசிகளுக்கும் அப்பந்தான். அப்படி இருக்கும் பொழுது நினைத்த மாத்திலே முக்தி தர ஸ்தலம் அது. அப்போ அங்கேயே வந்து அப்பா வந்து இவ்வளவு கோப ரூபம் எடுக்கிறாருன்னா அப்போ இந்த உலகம் அழியறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, ஆல்ரெடி உலகம் அழிஞ்சிருச்சு. நிறைய பேர் சொல்றாங்க உலகம் ஒரே டைம் டமால்னு போயிட சொல்லு. ஒரு காலமும் நடக்காது. எந்த தேவிகளும் அதை ஒரு காலமா அனுபவிக்க மாட்டாங்க. ஏன்னா சம்கார ரூபிணி மகாகாளி, சம்கார ரூபன் பரமேஸ்வரன். அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அழிய ஆரம்பிக்கும். ஸோ இப்போவும் வந்து தெய்வங்கள் நமக்கு சுட்டி காட்டுறாங்க, திருந்துங்க, உங்களுக்கு நாங்கள் லாஸ்ட் சான்ஸ் கொடுக்குறோம், எச்சரிக்கை விடுறாங்க, திருங்க.
எச்சரிக்கை விடுக்கிறாங்க.
ஆனால் மக்கள் திருந்துறாங்களா? கிட்ட மேலே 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 பாவங்கள் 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 செஞ்சுக்கினே இருக்கிறாங்க. இப்போ வேற என்ன பண்ண முடியும் சொல்லு? அனுபவிக்க தான் முடியும், ஒரு ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ எல்லா ஆன்மீகவாதிகளும் இது குறித்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அந்த மக்கள் செஞ்ச பாவம் தான் அவங்க இப்படி அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. என்னதான் அவங்க சொன்னாலுமே வந்து சின்ன குழந்தைங்க எல்லாம் இறந்து போயிருக்காங்கல்ல மேம், அந்த கருத்து எப்படி ஏற்க முடியும்?
கண்டிப்பாமா. இப்ப நாம சொல்றது பார்த்தோன்னா, இந்த உலகத்திலேயே திருவண்ணாமலையில மட்டும்தான் மழை சரிஞ்சு ஏழே ஏழு உயிர் போச்சா? இல்லை. பாலஸ்தீன், இஸ்ரேல், எத்தனை நாடுகள் நம்ம லைனா சொல்லிக்கினே போகலாம். குழந்தை குட்டிங்க அப்படி அப்படியே பாம்பு போட்டு பாம்பு போட்டு பாம்பு போட்டு. அப்போ நம்ம கேட்க முடியுமா ஏசப்பா என்ன பண்ணாருன்னு? அப்போ நம்ம கேட்க முடியுமா அல்லாஹ் என்ன பண்ணாருன்னு? கிடையாது. கர்மா வினை அனுபவிக்கணும்னு விதி இருந்தது. அந்த குழந்தை அங்கே வந்தது, அந்த குழந்தை அங்கே இருந்து முக்தி அடைஞ்சிருச்சு, அவ்வளோதான். பரமேஸ்வரன் அந்த ஜென்மா இந்த ஜென்மால உனக்கு இவ்வளோதான் ஆயுசுன்னு அவர் போட்டதால அந்த குழந்தைங்களுக்கு என்ன கேட்டால் முக்தின்னு தான் சொல்ல முடியும். சரியா? அந்த குழந்தைங்க புண்ணிய பிறப்பா இருக்கும், அதனால அந்த மலையில பிறந்திருக்குது, அந்த மலையாளி வாரத்துல வாழ்ந்திருக்காங்க. நீனானு கூட பேசதான் முடியும், ஆனா அவங்க வாழ்ந்திருக்காங்க, அந்த மண்ணுல பிறந்திருக்காங்க, அதுவே பெரிய முக்தி. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு மறு ஜென்மமே கிடையாது, முக்தி. இதுதான் நான் என்னோட பார்வையில நீ கேட்டா அதுதான் நான் சொல்ல முடியும்.
இப்போ thiruchendur கடல் கூட உள்வாங்கிறத நம்ம நிறைய பார்த்திருப்போம். திருவண்ணாமலையில மலை சரிவு, திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா கடல் உள்வாங்குது. இதெல்லாம் எதை குறிக்குது மேம்?
சரி, திருச்செந்தூரும் அதே மாதிரிதான் சர்வேஸ்வரன் அவன், புரியுதா? ஏன்னா சிவனோட ஜுவாலையிலிருந்து பிறந்தவன் முருகப்பெருமான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஒண்ணு ஒன்னா வெளியே வருது. இப்போ வந்து நந்தி வந்தது ஃபர்ஸ்ட், அதுக்கு முன்னாடி சிவலிங்கம் வந்தது, இப்போ வந்து ஏதோ ஏடு வந்தது, கல்வெட்டு வந்தது.
கல்வெட்டு வந்திருக்கு.
ஸோ அந்த மாதிரி ஒண்ணு ஒன்னா வருது. அப்ப கடலும் உள்வாங்குது. அப்ப என்ன அர்த்தம்? முருகப்பெருமான் ஆல்ரெடி எத்தனையோ விஷயத்துல அங்க காப்பாத்திருக்காரு, தெரியும்ல? இப்ப இதே திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா ஒரு அதிசயம் நடந்திருக்கு. எப்படின்னா, ரெண்டு கல் வெளியே வந்திருக்கு. ஒண்ணு மாதா கல்லுன்னு வெளியே வந்திருக்குது, இன்னொன்னு பிதாவோட கல்லுன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கு. அப்ப மாதா பிதானா யாரு? தாய் தகப்பன். அப்ப என்ன சொல்றாங்க, இப்போ இருக்கிற சமீப காலகட்டத்துல நம்ம வந்து தாய் தகப்பன் மதிக்கிறதே கிடையாது, அடிக்கிறோம். ஒரு தாய் அந்த வலி வேதனையோட அவ பத்தியம் இருந்து நம்மளை 10 மாசம் பெற்று நம்மளை படிக்க வச்சு ஒரு ஈ எறும்பு கூட அண்டாம எத்தனையோ கஷ்டங்கள் அவ வந்து சுமந்து கூட நம்மளை வந்து ஒரு நிலைக்கு ஆக்கிறதுக்கு அவ தன் வாழ்க்கையே வந்து அங்க சரணாகதி அடைஞ்சிடுறா. அந்த தெய்வத்துக்கிட்டையும் நம்ம அந்த வாழ்க்கைக்கிட்டே நீ என்ன ஏத்துக்கோ, என் குழந்தைய வாழவே சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம நல்லா மேலே வந்து படிச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு கழுத்தை பிடிச்சி நாயை துரத்த மாதிரி வெளியே துரத்தது மட்டும் இல்லாம அவங்கள கொண்டு போயிட்டு ஹாஸ்டல் தள்ளுறோம். எங்கெங்கேயோ போட்டு விட்டு அவங்கள என்னென்ன அசிங்கம் பண்ண முடியுதோ அசிங்கம் பண்ணி அவங்க காலத்துக்கும் அழுற மாதிரி பண்ணிடுறாங்க. நீ அவங்கள பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நீ தர்மத்துக்கு போய் தேடினா தர்மம் எப்படி உன் பக்கத்துல நிற்கும்?
கடவுளை எப்படி உங்களை சேர்த்துப்பாங்க?
தெய்வம் எப்படி ஏத்துக்கும்? இதுதான். ஏன் இத்தனை கல் வந்திருக்கலாம், என்னென்னவோ வந்திருக்கலாம், ஏன் வந்து ஒரு மாதாவோட இதுவும் ஒரு ஆண் பெண் மாதா பிதாவோட இதுவும் வந்திருக்கு. அப்போ வந்து நம்மளுக்கு உணர்த்துறாங்க, தெய்வங்களை உணர்த்துறாங்க. அப்போ நீங்க திருப்பி தர்மத்தோட நில்லுங்கன்னு சொல்றாங்க. இப்போ தர்மத்தை நம்ம எங்க போய் தேட முடியாது. நம்ம மாதா பிதாவை நம்ம நல்லபடியா பார்த்துக்கினாலே போதும். அதுதானே விநாயகர் பெருமானம் பண்ணாரு, மாதா பிதாவை சுத்தி ஞான பழத்தை வாங்கிட்டாரு. இதேதான் இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையிலையும் அவரை சுத்தி கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட கிணறுகள் தான் அந்த தெய்வங்களால அனுகிரகப்பட்டது, தெய்வங்களால உருவாக்கப்பட்ட கிணறுகள் தான். ஆனா இன்னைக்கு எவ்வளோ கிணறுகள் எல்லாமே கம்மியாயிடுச்சு. அப்போ கம்மியாக மட்டும் இல்லை, அதை தூர் வாராம அதை வந்து மூடி அது மேல பில்டிங் எழுப்பி என்னென்னோ பண்ணிக்க சொல்லுது. அப்போ ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த தெய்வங்கள் தன் சக்தியை காட்டுதான் செய்யும்.
இப்போ அதுக்கு பதிலாக தான் இப்போ நடுவில் நடுவில் நிறைய அருவிகள் உருவானதை கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பார்த்துருக்கோம். அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இதை தான் அடைச்சிருங்க, எங்களால உருவாக்கப்பட்ட நீர் சொல்லி உங்களால அடைக்க முடியுமா கேட்கறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? சோ நம்ம வந்து எதையுமே வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலையில கூட, ஏன்னா நமக்கு அந்த சக்தி கிடையாது. அப்போ இறைவன் என்னென்ன இதுக்கு முன்னாடி ஏற்படுத்தணும் அதை நம்ம அப்படியே அந்த பிரபஞ்சத்தோட நம்ம போனாதான் நமக்கு நல்லது, நம்ம வம்சாவளிக்கு நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. இதுதான் வந்து என்னோட இதுவா இருக்கும். ஏன்னா இப்போ இது கலியுகமா, கலியுகத்தை பாத்தீங்கன்னா அங்க எந்த தெய்வங்களுக்கும் வேலை கிடையாது. மகா காளிக்கு தான் வேலை, ருத்ரனுக்கு வேலை, அதாவது சம்கார ரூபன், புரியுதா? அப்படி இருக்கும்போது காளிக்கு துணையா காலபைரவர் நிற்பாரு. அந்த காலனே அவர் தான். இப்போ இவங்க ரெண்டு பேர் தான் வெளியே நிற்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்குமே உக்ரமான தெய்வத்துக்கு வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் வராகின்னு ஒரு அம்மா இருக்கிறதே யாருக்கும் தெரியாது, உண்மையா இல்லையா?
ட்ரெண்டிங் கடவுளா ஆயிட்டாங்க.
இப்போ ரோடுக்கு ரோடுக்கு சந்துக்கு சந்து அந்த அம்மா வீட்டுல இல்லாத வீடே கிடையாது. அதே மாதிரி பிரச்சனைங்கிறா, அதே மாதிரி காளி வெளியே வர ஆரம்பிச்சிட்டா. கரெக்ட் தானே? இப்போ முன்னாடிலாம் வந்து காளி சொல்லிட்டு ஒருத்தவங்க பேசுறதுக்கே பயந்த காலம் போய் இன்னைக்கு தான் காளியை பத்தி அப்படியே A to Z நான் சொல்லி நிற்கிறேன். கரெக்ட். இப்போ காளினா என் பேர் வர அளவுக்கு அந்த அம்மா வந்து இன்னைக்கு வெளியே வந்துட்டா. அவ்வளோ பேருக்கு அதிசயம் நடந்துருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த யுகங்கள்ல, அதாவது இந்த கலியுகத்துல அழிவின் பாதையில போகிறத தடுக்கிற சக்தி இந்த தெய்வங்களுக்கு உண்டு. அப்போ நம்ம வந்து என்ன பண்றோம்னா, நம்ம வந்து நம்மள மீறின ஒரு சக்தி, அதாவது படிப்பு ஞானம் என்பது நம்மள முன்னேற இருக்கும் நம்ம குடும். அதனால 10 ரூபாய் நம்ம ஈனத்துக்கு தான் நம்ம அறிவும் ஞானம் தவிர்த்து நம்ம படிச்சுட்டோம் சொல்லிட்டு எல்லாத்தையும் மட்டம் தர்றது மகா தவறு. நம்ம கல்ச்சரை நம்ம மட்டம் தட்டிடுறோம். நம்மளோட நாலேஜபிள் இருக்கிற மற்ற, ஃபார் எக்ஸாம்பிள் அக்ரிகல்ச்சர், இப்போ அந்த காலத்துல வந்து இப்படிதான் வாழ்ந்திருப்பாங்க, இப்படிதான் இருந்திருப்பாங்க சொல்லிட்டு எவ்வளோ விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் அப்படியே ஓரம் கட்டிடுறோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம வந்து இன்னைக்கு இப்போ வந்து ரொம்ப வந்து கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டோம். மற்றவோட ஃபுட்ஸை வந்து நம்ம வந்து உட்கொள்ள ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே மாற்றங்கள் ஆரம்பிச்சு வீட்டில் ஒரு சில இப்போ எவ்வளோ பெண்கள் உங்களுக்கு எப்படி சாமி கும்பிட கூட தெரியல. ஒரு விளக்கேத்தி வீட்டுல எப்படி வந்து சாமி ரூமை எப்படி வச்சுக்கணும்னு தெரியல. ஒரு வாஸ்து இல்லாம வீடு கட்டுறாங்க. சரி, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வீடு கட்டும் பொழுதே ஒரு சாமி ரூம் வச்சு அழகா வச்சிருவாங்க. ஏன்னா பெண்கள் வந்து மாதவிடாய் ஆவாங்க, இல்ல குழந்தை பெற்றுக்கோங்க ஒத்திக்கிட்டாவும், இல்ல சாவாகும். அந்த டைம் வந்து ரூம்ல போயிட்டு இல்லை வெளியே எங்கேயாவது வந்து சாவு வீட்டுக்கு இல்லை வேற எங்கேயாவது போயிட்டு வந்தா உடனே வந்து குளிச்சுட்டு உள்ள போவாங்க. பட் இன்னைக்கு எல்லாமே மாறிடுச்சு. கேட்டால் நாங்கள் படிச்சுட்டோம், நாங்கள் மாடர்ன் ஆயிட்டோம், நாங்கள் வெஸ்டர்ன் ஆயிட்டோம் சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த அநியாயங்கள் தடுக்க முடியல? ஏன் அப்புறம் அக்கிரமங்கள் வந்து இப்ப தலைவிரிச்சு ஆடுது? ஏன் இவ்வளவு கொள்ளைகள் நடந்துருக்குது? ஏன் பெண்களுக்கு இவ்வளவு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது? ஏன் பெண்கள் எந்த 19 சித்திரவதை அனுபவிக்கிறாங்க சொல்லுங்க? அப்போ எங்கேயோ பிரபஞ்சத்துல தவறுகள் நடக்குது. அந்த பிரபஞ்சத்துல தவறு நடக்கும்போது நம்மளும் அந்த பிரபஞ்சத்துல இருக்க சொல்லி தெய்வங்கள் நம்ம அறிகுறி கொடுத்துன்னு ஒரு ஒரு தடவை. இப்போ இது வரைக்கும் அதான் நடந்துச்சு. இப்போ தெய்வங்களே வந்து பனிஷ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அதனாலதான் ஒரு ஒரு எல்லைக்கு வந்து தெய்வங்கள் வந்து நம்மளை வந்து அந்த மாதிரி வந்து அசுர வேகத்துல வந்து பிரச்சனைகள் வந்து கொண்டு வர ஆரம்பிச்சிச்சு. இனியும் நம்ம திருந்தலைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. தர்மத்தோட வழியில நிற்கும், தர்மத்தோட பாதையில நிற்கணும். தர்மம்னா யாரு? பெத்த தாய் தகப்பன், நம்ம கூட பிறந்தவங்க, அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பிங்களை, உற்றார் உறவுகளை நம்ம நல்லபடியா பார்க்கணும். கஷ்டம் தரக்கூடாது. அக்கம் பக்கத்துல வந்து நம்ம சண்டை போடக்கூடாது. நல்ல ஒரு நிலைமையில நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் இருக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம பாவமே பண்ணக்கூடாது. நம்மளை அடிக்க ஒருத்தர் வரவன் கூட அந்த நிலைக்கு அவனுக்கு தாயே பராசக்தி மகாகாளின்னு சொன்னா அவனே அப்படி விலகி போயிடுவான். அந்த மனப்பக்குவம் நம்ம வந்தா கண்டிப்பா இந்த உலகம் திருப்பு சமநிலைக்கு அடையும். ஏன்னு கேளுமா, இது வந்து பாவப்பட்ட பூமி கிடையாது, புண்ணிய பூமி. இந்த உலகமே புண்ணிய பூமி. ஆனா இன்னைக்கு அங்கங்க போர் என்ற பேர்ல ரத்தம் சிந்தி பாவ பூமி ஆக்கிக்கிறாங்க. அப்புறம் எங்கேருந்து வந்து விடிவு காலம் வரும்? நாசமா தான் போவாங்க எல்லாருமே. கரெக்ட் தானே? இந்த நாசத்தை தடுக்கணும்னா கண்டிப்பா தர்மத்தின் வழியில போகணும். அப்போ தெய்வங்கள் எல்லார் வீட்டுக்கும் வந்து உட்காருவாங்க. நாம எங்கேயும் போகணும் அவசியம் இல்லை. அதனால்தான் திருவண்ணாமலை வந்து முக்தி ஸ்தலம். நினைத்தாலே முக்தி. நீ ஏன் அங்க போற, நீ என்ன நான் வந்துடுறேன்னு சொல்றாரு.
இப்போ நம்ம வந்து திருச்செந்தூர் பத்தியும் பேசும்போது அங்க போன டிசம்பர் மாசம் வந்து இந்த திருச்செந்தூர் கோவிலுக்குள்ளேயே கடல் தண்ணி வந்ததை பார்த்தோம். அதே மாதிரி இந்த வருஷம் புயலுக்கும் வந்து கடல் உள்வாங்கிறத பாக்குறோம். கடல் உள்வாங்குது அப்படின்னாலே வந்து அது சுனாமிக்கான அறிகுறியா தான் பார்க்கப்படுது. அப்போ அந்த திருச்செந்தூர் கடல் வந்து சுனாமி வர்றதுக்கான ஒரு அறிகுறியை உணர்த்துதா மேம்?
எல்லாமே வந்து யாருமே வந்து சுனாமி வரணும்னு யாருமே இன்னொரு வாட்டி எதிர்பார்க்க மாட்டோமா? ஏன்னா ஒரு வாட்டி வந்தது இனி வரைக்கும் பேசி நிற்கிறோம். ஏன்னா நம்ம வந்து தப்பிச்சுக்கணும், நம்ம குடும்பத்தை எதுவுமே ஆளை சொல்லிட்டு நம்ம வந்து பேசுறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஒரு ஒரு தாய் தாய் இழந்துட்டாங்க, ஒரு ஒரு வீட்டுல குழந்தைங்க போயிடுச்சுங்க, ஒரு ஒரு வீட்டுல போட்டுக்கு போனாங்க அப்படியே திரும்பி வரவே இல்லை. ஸோ உயிர் வந்து விட்டவங்க தான் அந்த வலி வேதனைகள் தெரியும். அதனால நான்லாம் வந்து அந்த அம்மா தான் வேண்டாம், அம்மா தாயே அந்த மாதிரி திருப்பி சுனாமி எல்லாம் வர வச்சிடாதம்மா, நான் வேற கடல் பக்கத்துல தான் இருக்கிறேன், மொத்தமா போயிட வேண்டியதுதான் சொல்லிட்டு. எதுக்கு சொல்றது, இது நம்ம காமெடியா இருந்தா கூட அந்த டைம்ல உலகமே வந்து அரண்டு ஒரு விஷயம், புரியுதா? சரி, தெய்வங்களை வந்து நம்ம எல்லாமே பார்த்து, அம்மா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், அவளோட கட்டையில இருந்தா அந்த கடல் அங்க நிக்குதுமா, கொஞ்சம் உள்ளவான்னு சொன்னா முடிஞ்சிருச்சுமா. இது ஏன் யாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்க? அவளோட கட்டையில் தான் விண்மீன்களும் எல்லாமே அங்க அப்படி நிக்குது, இப்படி கொஞ்சம் வான்னு சொன்னா முடிஞ்சிருச்சு. நம்ம உலகத்துல வந்து அப்படி பஸ்பமாக்கிடுவா அவன் நினைச்சான். ஆனா அத்தனையுமே வந்து அவதான் தாங்கி பிடிச்சதா பூமாதேவியா. அதை நம்ம கொஞ்சம் கூட உணரவே மாட்டோம். நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் சொல்லிட்டு நம்ம என்னென்ன அக்கிரமம் பண்றோமோ அத்தனையுமே வந்து தடையில்லாம பண்ணி நிற்கிறோம். கொஞ்சம் கூட யோசிக்க.
மனசுலயும் ஊர்லயும் பயம் கிடையாது. யா நம்ம என்ன யாரு கேட்டுருவா, நம்ம பண்ணதா சட்டம், நம்ம பண்ணதா ரூல்ஸ், நம்ம பண்ணதா ரெகுலேஷன் சொல்லிட்டு நினைச்சு எத்தனையோ கோயில்களை இடிச்சு நாசமாக்குறோம். சரி, நீ இப்போ சொல்றேன், ஒரு ஒரு கோயில் கட்டுறதுக்கு எவ்வளவு கஷ்டம். ஒரு ஒரு கோயில் கட்டும் பொழுது ஒரு ஒரு செங்கல்ல வாங்கி தரவங்க கூட அவங்களோட பக்தியில அந்த செங்கல் வாங்கி தராங்க. அப்ப அந்த கோயிலை ஒரு புல்டோசர் வச்சு இடிக்கும் பொழுது அதுவும் சிவாலயங்கள எத்தனையோ சிவாலயம் இடிக்கப்பட்டது. நான்லாம் வந்து அப்படியே கண்ணு தண்ணியா வந்துருச்சு, ஐயோ பரமேஸ்வரா இது என்னப்பா இது சொல்லிட்டு. அப்போ கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அப்படி பண்ணும்பொழுது அப்ப தர்மம் எங்கம்மா நிலைக்கும் சொல்லுங்க. நம்ம இன்னைக்கு வந்து இங்க கோயிலுக்கு பத்தி பேசும்போது அப்ப ஏன் கோயில் இடிச்சுங்கன்னு தான் கேட்க முடியும். தர்மத்தை பத்தி பேசும்போது ஏன் வந்து பெற்ற தாய் தங்க வெளியே தோத்துன்னு தான் பேச முடியும். எல்லாத்துக்கும் பதில் இருக்குதுல்ல, இங்க என்ன நடக்குதோ அதுதான் பதில் இருக்கு. நம்ம ஒண்ணும் புதுசா பேசல, இவ்வளவுதான்.
நிறைய விஷயங்கள் எங்களுக்காக உங்களுடைய நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.